நடிகர் ராமராஜன் எத்தனையோ கம்பெனிகளுக்கு படம் நடிச்சு கொடுத்திருக்காரு. எத்தனையோ புதிய தயாரிப்பாளர்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு. கோவில் குருக்கள்களையே தயாரிப்பாளரா மாத்தினவர் ராமராஜன். அப்படிப்பட்ட ராமராஜன் தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனமான ஏவிஎம்முக்காக ஒரு படத்துல கூட நடிச்சதில்ல. என்ன காரணம் தெரியுமா? ஏவிஎம் சரவணனுக்கும் ராமராஜனுக்கும் எந்த பழக்கமும் கிடையாது. அதனால ராமராஜனை வச்சு படம் எடுக்கிறத பத்தி ஏவிஎம் சரவணன் யோசிக்கவே இல்லை. அதே சமயம் ஏவிஎம் குமரன், ஏவிஎம் கே சண்முகம் ரெண்டு பேருக்கும் ராமராஜனோட நட்பு இருந்துச்சு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ராமராஜன் கிட்ட படம் பண்றத பத்தி பேசவே இல்லை. ஒருவேளை குமரனோ சண்முகமோ கேட்டிருந்தா ஏவிஎம்க்கு நடிச்சிருப்பேன். அவங்க கேட்கல, அதனால நானும் நடிக்கல. இதுதான் ஏவிஎம் படத்துல ஏன் நடிக்கலன்ற கேள்விக்கு ராமராஜன் கொடுத்த பதில். என்ன, இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க Mr Cinema யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.